ஜெய் வாசவி. அனைவருக்கும் வணக்கம். நான் ஆம்பூர்லேருந்து சுரேஷ். இது பார்த்தீங்கன்னா சுபா கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது பச்சை மிளகு, மாகாணி கிழங்கு, எலுமிச்சைப்பழம், நார்த்தங்காய், பச்சை மிளகாய், மாஇஞ்சு இதெல்லாம் சேர்த்து ரெடி பண்ண ஒரு ஊறுகாய். இது மிக்சட் பிக்கல். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருக்கும் உங்களுக்கு. பச்சை மிளகு நார்த்தங்காய் மிக்சட் பிக்கல்னு பேர் இதுக்கு. இது தயிர் சாதம், பொங்கல், உப்புமா இதோடெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப பிரமாதமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கூழுக்கும் சாப்பிட்லாம். இதில் ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் சேர்க்கறதில்ல. மசாலாவும் ஆயிலும் நல்லா குவாலிட்டியாக கொடுக்குறோம். வேணுன்றவங்க சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் தரேன், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you. Jai Vasavi.